மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி நிகழ்ந்த சுக்கிரப்பெயர்ச்சி காரணமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தாறு நாட்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கின்றார். இப்படிப்பட்ட சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாமிடத்தில் நீச்சநிலை நிவர்த்தி பெற்று தற்போது உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்று உச்சநிலையும் பெற்று பத்தாமிடத்தை பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு பிரம்மாண்டமான அதிரடியான அசுர வளர்ச்சிகளை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில்ஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சம் பெறுவது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே அடுக்கடுக்காக தொடர்ந்து வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டமாறுதல்களை முன்னேற்றங்களை மிகச்சிறப்பாகவும் வளர்ச்சிகளை இனிதாக நிறைந்து பெறக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பலமாக கிடைக்கிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது மட்டுமில்லாமல் உச்சம் பெறுகிறார். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பலமாக ஆட்சி பலம் பெற்று உச்சம் பெறுகிறார். எனவே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான விஷயங்களை இனிதாக அதிர்ஷ்டகரமாக மாற்றி அமைக்கக்கூடிய யோகங்களை சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியர் படித்து முடித்துவிட்டு வேலை தேடிக்கொண்டு நல்ல வேலை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்புகள் மிகச்சிறப்பாக அமையக்கூடிய அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை நன்மைகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானின் நட்புகிரகமாக சுக்கிரன் இருப்பதால் சுக்கிரன் ராசிக்கு சகாயமானவராக கருதப்படுகிறது. ராசியின் அதிபதியான சனி ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும். எனவே நீங்கள் இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை உயர்நிலைக்கு கொண்டு செல்லலாம். ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே சுக்கிர பகவான் அபரிவிதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு வசதி வாய்ப்புகள் போன்ற முன்னேற்றங்களை மிகப்பெரிய அளவில் நிறைந்து கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற கிரகமாக சுக்கிரனை கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானுடைய புத்தியோ தசையோ நடைபெறும் பட்சத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் பல்வேறு விதங்களில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நன்மைகளை மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டகரமான யோகங்கள் நிறைந்து உண்டு.
மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடத்தை பலப்படுத்தக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் சுபபார்வையால் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். சுக்கிரன் நான்காமிடத்தில் தன்னுடைய பார்வையை செலுத்துவதால் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் அனைத்தும் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான மங்களகரமான நிகழ்வுகளை மிகவும் சிறப்பான அமைதியான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் எந்தவிதமான பிரச்சனைகளும் இல்லாமல் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு வகைகளான சிரமங்களும் தாமதங்களும் தடைகளும் பிரச்சனைகளும் நீங்கி மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பலமாக கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்தமட்டில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு மிகவும் சாதகமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் திருமண வயதில் உள்ள மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நல்ல வரன் கிடைத்து திருமண தோஷங்கள் தாமதங்கள் தடைகள் விலகி திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. மேலும் புதுமனை புகுதல், வளைகாப்பு திருமணம், புதிய கடை திறப்பு விழா, புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல், சொந்த வீடு வாங்குதல் என நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டமானது உங்களுக்கு மிகவும் பலமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எல்லாவிதமான விஷயங்களிலும் அதிர்ஷ்டங்கள் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக சுக்கிரன் அருமையான முன்னேற்றங்களை ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிரந்தர வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நிரந்தரமான தொழில் துவங்கக்கூடிய விதத்திலும் பல்வேறு விதமான அருமையான மாறுதல்களை முன்னேற்றங்களை மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த மிகச்சிறந்த வாய்ப்புகளை மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் அடுத்தகட்ட உச்சநிலைக்கு கண்டிப்பாக செல்லலாம்.
இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில்ஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பாராத விதத்தில் மிகச்சிறப்பான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களில் அமைகிறது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் உணர்ச்சிவசப்படாமல் எல்லாவிதமான விஷயங்களையும் சிறப்பாக திட்டமிட்டு கையாளுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக உங்களுக்கு கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களை நுணுக்கமாகவும் துல்லியமாகவும் கையாளுவதற்கான யோகங்கள் உண்டு. புதிய தொழில் துவங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பல்வேறு விதங்களில் தொழில் சார்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் சந்திக்கக்கூடிய விதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளை இனிதாக பெற்றுக் கொடுக்கிறார் சுக்கிரன். களஸ்திரகாரகனான சுக்கிர பகவான் இந்த காலகட்டத்தில் ஆட்சிபலம் பெற்று உச்சம் பெற்று இருப்பதால் திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் ரீதியான விஷயங்களிலும் நல்லபல வளர்ச்சிகள் உண்டு. எதிர்பாராத பொறுப்புகள் உயர் பதவிகள் உங்களை தேடி இந்த காலகட்டத்தில் வரும். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு பத்தாமிடமான கர்மஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று உச்சம் பெற்று இருப்பதால் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் திட்டமிட்டதை விட மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோகங்களை அதிர்ஷ்டங்களை இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பல சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அமைகிறது. கலைத்துறையில் உள்ள கலைஞர்களுடைய தனித்திறமையை கண்டுகொள்வது மட்டுமில்லாமல் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். மகரம் ராசி மகரம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களை மிகச்சிறப்பாக பெறுவதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று ராசிக்கு பத்தாம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடும். குடும்ப பொறுப்பை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு பன்மடங்கு லாபங்கள் வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பல்வேறு வழிகளில் உங்களை தேடி வரும் என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் உங்களுக்கு நல்ல ஆதரவு நிறைந்து கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் உயரும். இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் மிகச் சிறப்பாக கைகூடும். விவசாயம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் திட்டமிட்டபடி உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் நன்மைகள் இனிதாக நிறைந்து உண்டு.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீண்ட காலங்களாக வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக மாற வேண்டுமென்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் ரீதியான விஷயங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனுக்கு இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு அம்மனை வழிபடுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் நீங்கி மகிழ்ச்சியும் முன்னேற்றங்களும் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.